சென்னையில் வெள்ளியின் விலை கிலோவுக்கு நான்காயிரம் ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். சென்னையில் வெள்ளி விலை கிலோவுக்கு நான்காயிரம் ரூபாய் உயர்ந்திருக்கிறது. வெள்ளியின் விலை கிலோவுக்கு நான்காயிரம் ரூபாய் உயர்ந்து ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். சென்னையில் வெள்ளியின் விலை கிலோவுக்கு நான்காயிரம் ரூபாய் உயர்ந்திருக்கிறது. நான்காயிரம் ரூபாய் ஒரு கிலோவிற்கு உயர்ந்து ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னையில் வெள்ளியின் விலை கிலோவுக்கு நான்காயிரம் ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். வணக்கம் லாவண்யா, விவரம்.
வணக்கம். சென்னையில் வெள்ளி ஒரு கிராம் நூற்று பதினோரு நூற்று பதினெட்டு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதாவது காலை வேளையிலே ஒரு கிராம் வெள்ளியானது நூற்று பதினான்கு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் தற்போது நான்கு ரூபாய் ஆஹ் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்று பதினெட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆஹ் கிலோவிற்கு நான்காயிரம் உயர்ந்து காணப்படுகிறது. ஆஹ் தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது என்பது பொதுமக்களினுடைய மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சூழலில் வெள்ளியினுடைய விலையும் படிப்படியாக உயர்ந்து வருவது என்பது சாமானிய மக்களை ஒரு கவலைக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இனிமேல் தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை எதிர்பார்க்காத அளவிற்கு படிப்படியாக உயரும் என்பது தான் தங்க நகை வியாபாரிகளின் கருத்தாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது வெள்ளியினுடைய விலையிலும் சிறிது மாற்றம் ஏற்பட்டிருப்பது பொதுமக்கள் மத்தியிலே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது என்று கூறலாம். ஏனென்று கேட்டால் வெள்ளியினுடைய பயன்பாடும் தமிழகம் மற்றும் இந்தியா முழுமைக்குமே இருக்கிறது. அஹ் பெண் பிள்ளைகள் பிறந்த உடனேயே வெள்ளியில் கொலுசு அணிவிப்பது என்பது ஒரு வழக்கமாக இருந்து வரக்கூடிய ஒரு வேளையில் ஆஹ் அந்த மாதிரியான ஒரு தொடர் வரலாற்று மரபுகளை தொடர்ந்து இந்த வெள்ளியினுடைய பயன்பாடு என்பது ஆஹ் ஒரு முக்கிய மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு சூழலில் வெள்ளியினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே ஒரு சிறு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது.
தொடர்ந்து அதிகரித்து வரும் வெள்ளி விலை உயர்வு குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி லாவண்யா.